அண்ணாவின் கொள்கை கழகம், அறமான நேர்மை கழகம், பொன்னான தமிழர் புகழோடு வாழ எந்நாளும் உழைக்கும் கழகம் நம் மறுமலர்ச்சி திமுக கழகம், நம் மறுமலர்ச்சி திமுக கழகம். அண்ணாவின் கொள்கை கழகம், அறமான நேர்மை கழகம். அண்ணாவின் கொள்கை கழகம், அறமான நேர்மை கழகம். பொன்னான தமிழர் புகழோடு வாழ எந்நாளும் உழைக்கும் கழகம் நம் மறுமலர்ச்சி திமுக கழகம், நம் மறுமலர்ச்சி திமுக கழகம். அண்ணாவின் கொள்கை கழகம்.
போட்டானுங்க. நீ இனிமே எங்கேயும் பேச போகக்கூடாதுயா, நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு அவரை கட்டி போட்டாங்க.
பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழாவில் தலைவர் வைகோ, இளம் தலைவர் அண்ணன் துரை வைகோ உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அண்ணாவின் எழுதுகோல் தலை குனிந்த போது தமிழ் தலை நிமிர்ந்தது என்றார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். கட்டுரைகள், கடிதங்கள், கவிதைகள், கதைகள், நாவல்களால், திரைக்கதை வசனங்களால், தன்னுடைய எழுத்தால், பேச்சால், செயலால், சொல்லால் தமிழர்களின் இதயத்தில் நிரந்தரமாய் இடம் பிடித்த சாமானியனின் சரித்திரம் பேரறிஞர் அண்ணா. சட்டமன்றத்திலும், சட்டமன்ற மேலவையிலும், மாநிலங்களவையிலும், மக்களவையிலும் என 4 அவைகளிலும் அங்கம் வகித்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரே அரசியல் கட்சி தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இந்த சிறப்பு வேறு எவருக்கும் கிடையாது. நெசவாளர் குடும்பத்தில் பிறந்து காஞ்சியிலே பள்ளி படிப்பை முடித்து சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே BA honours படித்து 1932ஆம் ஆண்டு அண்ணன் கோபால்ராசு அவர்கள் குறிப்பிட்டதைப் போல மாஸ்கோ மாப்ரேட் என்ற தலைப்பிலே ஆங்கில கட்டுரையில் முதல் பரிசை வென்றார். அது மட்டுமல்ல, கல்லூரி மாணவனாக இருந்து பல்வேறு கல்லூரி கட்டுரை போட்டிகளிலே பங்கேற்று பல்வேறு பரிசுகளை பெற்றவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் கட்டுரை போட்டிகளிலே பரிசை வென்றதற்கு பின்னர் தான், நடுவர் அவர்களை நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும், கல்லூரியினுடைய இறுதி ஆண்டிலே தான் பேச்சாளராக அண்ணா அவர்கள் உருவெடுக்கிறார். அண்ணாவினுடைய கனவு என்பது சட்டக்கல்லூரி படிக்க வேண்டும் என்பது. சட்டத்தை படிப்பதற்கு 1935ஆம் ஆண்டு சென்னை சட்டக்கல்லூரியிலே மாணவனாக சேர்ந்து படிக்க தொடங்குகிறார். 3 மாதத்திற்கு மேல் அவரால் படிப்பு தொடங்க முடியவில்லை. காரணம் அண்ணாவினுடைய வறுமை. அண்ணா தன்னுடைய வறுமையை போக்குவதற்கு என்ன செய்தார் தெரியுமா தோழர்களே? பாலபாரதி, நவயுகம் போன்ற இதழ்களுக்கு ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பணியாற்றியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். ஆகவே நடுவர் அவர்களே, கட்டுரை போட்டிகளிலே பரிசுகளை வென்று அதன் பின்னர் தான் அண்ணா அவர்கள் பேச்சாளராக உருவெடுத்தார் என்பதை நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஏவிஎம் நிறுவனத்திலே ஏவி மெய்யப்பா செட்டியார் அவர்கள் ரூபாய் 10,000 அண்ணா அவர்களிடம் கொடுத்து ஒரு படத்திற்கு திரைக்கதை வசனம் நீங்கள் எழுத வேண்டும் என்று சொல்லி கொடுக்கிறார். அண்ணா அவர்கள் ஒரு நாள் இரவில் இரவு உணவை அருந்திவிட்டு இரவு 10 மணி அளவிலே ஒரு சொம்பு தண்ணீரும் வெற்றிலை பாக்கும் எழுது பலகையும் எடுத்து வாருங்கள் என்று சொல்லிவிட்டு இரவு 10 மணிக்கு எழுத தொடங்கிய அண்ணா அவர்கள் ஒரு அடித்தல் திருத்தல் இல்லாமல் 300 பக்கங்களை விடியற்காலை பொழுதில் எழுதி முடித்தார். அதுதான் அண்ணாவின் ஓரிரவு. அது மட்டுமல்ல, செஞ்சீனத்தினுடைய தலைவராக மாசேதுங் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற காலகட்டம். அப்போது அண்ணாவினுடைய மாலைமணி இதழிலே முதல் பக்கத்திலே ஒரு தலைப்பிலே சீனாவின் சிகப்பு சுதந்திரம் என்ற தலைப்பை கட்டுரை எழுதுகிறார் அறிஞர் அண்ணா அவர்கள். அதை பிழை திருத்தத்திற்கு அந்த கட்டுரை வருகிறது. பொறுப்பாசிரியர் பிழை திருத்துகிறார். அப்போது அண்ணா தலைப்பிட்ட சீனாவின் சிகப்பு சுதந்திரம் என்பது சிகப்பு என்று இருக்கக்கூடாது, சிவப்பு என்றுதான் இருக்க வேண்டும் என்று பொறுப்பாசிரியர் அவர்கள் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களிடம் தெரிவிக்கிறார். நாவலர் அவர்கள் உடனே குறிப்பிடுகிறார், அண்ணா எழுதியது அப்படியே இருக்கட்டும் என்று சொல்கிறார். ஆனால் பொறுப்பாசிரியர் விடாமல் அண்ணா அவர்கள் தனிமையாக இருந்தபோது அண்ணாவிடத்திலே சொல்கிறார், சீனாவின் சிகப்பு என்று இருக்கக்கூடாது, சிவப்பு என்று தானே இருக்க வேண்டும் என்று சொன்னபோது அண்ணா அவர்கள் சொல்கிறார், உடனே திருத்தி விடுங்கள், கையோடு அதை திருத்தி விடுங்கள் என்று அண்ணா அதை திருத்த சொல்கிறார். அண்ணாவினுடைய பேனா வன்மையில் தன்னடக்கமும் பணிவும் இருந்தது. அண்ணாவினுடைய பேனா வன்மையில் ஒரு இலக்கணம் இருந்தது. அது மட்டுமல்ல, மும்பையிலிருந்து வெளிவந்த சங்கர்ஸ் வீக்லி என்ற ஒரு மாத ஆங்கில இதழ் வாரம் இந்த வாரம் மனிதர் என்ற தலைப்பிலே ஒவ்வொரு ஒரு பேட்டி எடுப்பது வழக்கம். அப்படி சங்கர்ஸ் வீக்லி என்று சொல்லக்கூடிய செய்தியாளர்கள் அண்ணாவிடம் பேட்டி எடுக்கிறார்கள். அண்ணாவிடத்திலே கேட்கிறார், நடுவர் அவர்களை, நீங்கள் இதையும் நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். செய்தியாளர் அண்ணாவிடத்திலே கேட்கிற போது, நீங்கள் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு தலைப்புகளில் புதிய புதிய செய்திகளை சொல்கிறீர்களே, இதை எப்படி தயாரிக்கிறீர்கள், இது எப்படி சாத்தியம் என்று சங்கர்ஸ் வீக்லி செய்தியாளர் கேட்டபோது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், ஒரு நல்ல எழுத்தாளனாக இருந்தால் ஒரு நல்ல பேச்சாளனாக இருக்க முடியும். ஒரு நல்ல எழுத்தாளன் என்று சொன்னால் ஒரு கட்டுரையிலே ஒரு பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு ஒரு மணி நேரம் பேச முடியும். ஆகவே அண்ணாவின் பெரும் புகழுக்கு காரணம் பேனாவன்மை என்று நான் சொல்லவில்லை, அண்ணா அவர்களே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, 1934ஆம் ஆண்டு கொக்கரக்கோ என்ற சிறுகதை ஆனந்த விகடன் போட்டியில் பங்கேற்று முதல் பரிசை வென்றது. 1934ஆம் ஆண்டு அண்ணா அவர்கள் எழுதிய முதல் சிறுகதை கொக்கரக்கோ. 1966ஆம் ஆண்டு அண்ணா அவர்கள் எழுதிய கடைசி சிறுகதை பொங்கல் பரிசு. இந்த இரண்டு சிறுகதைக்கும் இயற்கையாகவே ஒரு ஒற்றுமை அமைந்திருக்கிறது. என்னவென்று கேட்டால், புதிய விடியலையும் புதிய வாழ்வையும் எதிர்காலத்தையும் எதிர்கால நம்பிக்கையும் மையமாக எழுதியது கொக்கரக்கோ. அதை போல ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை, கொண்டாட்டத்தை, மனநிறைவை மையமாக கொண்டு எழுதியது பொங்கல் பரிசு என்று சொல்லி இயற்கையாகவே இந்த இரண்டு சிறுகதைகளுக்கும் அண்ணாவிற்கு ஒரு ஒற்றுமை அமைந்தது. அதை போல சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் ராம் மனோகர் லோகியா. அவர் மேன்கைண்ட் என்ற பத்திரிகையினுடைய ஆசிரியராகவும் இருந்தார். அப்படி இருக்கிற போது ஆங்கிலமே வெளியேறு, இந்தியை அரியணை ஏற்றுவோம், இந்தியை அரியணை ஏற்றும் வரை எங்கள் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் இயக்கம் அல்ல, அது வெறுமனே உள்ள இயக்கம் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சித்து எழுதுகிறார். இதை கண்ட ஹோம்லண்ட், அண்ணாவினுடைய ஹோம்லண்ட் இதழாசிரியர் பொறுப்பாசிரியர் வெங்கடாச்சலம் அவர்கள் கடும் கோபத்திற்கு உள்ளாகி ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து ஒரு கட்டுரையை தீட்டுகிறார்.
தொடர்ந்து அடுத்து
அந்த கட்டுரையை அறிஞர் அண்ணா அவர்களின் பார்வைக்கு வைக்கிறார்.
பேச
அறிஞர் அண்ணா அவர்கள் பொறுப்பாசிரியர் வெங்கடாச்சலம் அவர்களை பார்த்து மெல்ல புன்னகைக்கிறார்.
இருக்காது.
இந்த மேன்கைண்ட் பத்திரிகை தமிழகத்தில் எத்தனை பிரதிகள் போகும் என்று கேட்கிறார். அண்ணாவே பதில் அளிக்கிறார், 50 போகுமா என்று கேட்கிறார். திரும்பவும் அண்ணா அவர்களே சொல்கிறார், 50 போனால் 100 பேர் படிப்பார்களா என்று கேட்கிறார். ஆம் என்று சொல்கிறார். 100. நம்முடைய பத்திரிகை எத்தனை செல்கிறது தமிழகத்தில் என்று அறிஞர் அண்ணா கேட்கிறார். 10,000 பிரதிகள் செல்கிறது. எவ்வளவு பேர் படிப்பார்கள் என்று கேட்கிறார்கள். 1,00,000 பேர் படிப்பார்கள். அப்படி என்றால் 100 பேருக்கு தெரிந்த செய்தியை 1,00,000 பேருக்கு நீ கொண்டு செல்கிறாயே, இது என்ன புத்திசாலித்தனம் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் கேட்டார்கள். நடுவர் அவர்களே, அண்ணாவின் வசந்த காலம் எது தெரியுமா? இங்கே அண்ணன் என் எஸ் அழகிரி அவர்கள் குறிப்பிட்டாரே அறிஞர் அண்ணாவுடைய உரைகளை பற்றி, அண்ணன் செந்தில் செல்வன் அவர்கள் குறிப்பிட்டாரே, சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கியதுதான் வசந்த காலம் என்று குறிப்பிட்டாரே, இருமொழி கொள்கையை கொண்டு வந்தது அண்ணா, அதுதான் வசந்த காலம் என்று குறிப்பிட்டாரே. அண்ணாவின் வசந்த காலம் எது தெரியுமா? தந்தை பெரியாரோடு பணியாற்றிய காலம்தான் அண்ணாவின் வசந்த காலம். பெரியாரின் குடியரசு விடுதலை நாளேட்டில் உதவி ஆசிரியராக பணியாற்றிய காலம்தான் அண்ணாவின் வசந்த காலம். நீதி கட்சி தலைவர்களோடு நெருக்கமாக இருந்த அந்த காலகட்டம் தான் அண்ணாவின் வசந்த காலம். அது மட்டுமல்ல, ரிப்பன் கட்டிடத்து சீமான்கள் என்று சொல்லி தந்தை பெரியார் மூன்றாவது மாடிக்கு மூச்சிறைக்கு வந்து அறிஞர் அண்ணாவை பாராட்டினாரே, அதுதான் அண்ணாவின் வசந்த காலம். அருமை பெரியவர்களே, 1938ஆம் ஆண்டு அண்ணா அவர்களுடைய எழுத்து நடையை கண்டு தந்தை பெரியார் அவர்கள் விடுதலை குடியரசு நாளிதழுக்கு உதவி ஆசிரியராக நியமனம் செய்கிறார். அப்போது அண்ணா அவர்களுக்கு பெரியார் கொடுத்த சம்பளம் ரூபாய் 60. அந்த ரூபாய் 60 இருந்துதான் பெரியார் வீட்டினுடைய பின்புறம் இருந்த தன்னுடைய குடியிருப்புக்காக ஒரு பகுதியை செலவிற்கு கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்களை ஜிடி போப், ஜிடி நாயுடு அவர்கள் பெரியாரின் சொற்ப சம்பளத்திற்கு நீ வேலை செய்ய வேண்டாம், என்னோடு நீ கோவைக்கு வந்துவிடு, உனக்கு நிரம்ப சம்பளம் தருகிறேன் என்று ஜிடி நாயுடு அழைத்த போது அண்ணா சொன்னார், பணத்திற்காக நான் பணியாற்றவில்லை, எனக்கென்று கொள்கை இருக்கிறது, எனக்கென்று லட்சியம் இருக்கிறது, எனக்கென்று நோக்கம் இருக்கிறது, அதை நோக்கி நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் அண்ணா அவர்கள். அருமை பெரியவர்களே, அண்ணாவின் பெரும் புகழுக்கு காரணம் பேனா வன்மையே என்று சொல்வதற்கு கடிதங்கள் இருக்கிறது, கட்டுரைகள் இருக்கிறது, கதைகள் இருக்கிறது. ஆகவே அண்ணாவின் பெரும்புகழுக்கு காரணம் ஆரியம் இருக்கும் இடம் என்று சொல்லி பார்ப்பனம் எங்களுக்கு பார்ப்பனர்கள் எதிரி அல்ல, பார்ப்பனியம் தான் எதிரி என்று சொன்னாரே, அதை அண்ணாவின் பேனாவன்மை என்று சொல்வதா? கொட்டடி 9 என்று கொட்டடி சிறை எண் 9 என்ற தலைப்பிலே சைதாப்பேட்டை கிளை சிறையிலே அண்ணா தன்னுடைய சிறை அனுபவத்தை குறிப்பிட்டாரே, அதை அண்ணாவின் பேனாவன்மை என்று சொல்வதா? தமிழகத்திற்கு பட்டேல் காங்கிரஸ் கட்சிக்கு நிதி திரட்டி வருகிற போது பட்டேல் வருகிறார், பணப்பை ஜாக்கிரதை என்று கடிதம் தீட்டினாரே, அதை அண்ணாவின் பேனாவன்மை என்று சொல்வதா? இப்படி அண்ணாவின் பேனாவன்மை என்று சொல்வதற்கு ஏராளமாக கொட்டி குவிக்கிறது என்று சொல்லி அறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை தம்பி என்று அழைத்தார். அதை போல மூத்தறிஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் உடன்பிறப்பே என்று அழைத்தார். நம்முடைய நேர்மைமிகு தலைவர் வைகோ அவர்கள் கண்ணின் மணிகளை என்று அழைத்தார். 19 காலம் சிறை பொடா வட்டத்திலே சிறை கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த போது சிறையில் இருந்த மடல்களே கரிபால்டியை, உமர் அப்துல்லா போன்ற போராளிகளை, உலகத்தில் உள்ள போராளிகளை நமக்கு வெளிக்காட்டினார் சிறையில் விரிந்த மடல்கள் மூலமாக. இது அண்ணாவிடம் கற்ற தலைவர் வைகோ அவர்களுடைய பேனாவன்மை என்று சொல்லி அண்ணாவின் பெரும்புகழுக்கு காரணம் பேனாவன்மையே பேனாவன்மை என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.